நம்ம எல்லாம் சின்ன வயசில் ஒன் ஃபோர் த்ரீ கேள்விப்பட்டிருப்போம். ஒன் ஃபோர் டூ ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா பிராணாயாமா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னைக்கு காலையில் தான் பிராணாயாமா டெய்லி காலையில் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அதுக்கு விளக்கம் கேட்டிருந்தாங்க. நான் யோகா டீச்சர் கிடையாது, ஆனால் எனக்கு தெரிஞ்ச பேசிக் பிராணாயாமா நான் சொல்கிறேன் எப்படி செய்யறதுன்ட்டு. மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ். ரெண்டு நாஸ்ட்ரில்ஸில் ஒரு நாஸ்ட்ரிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூச்சை உள்ளே இழுக்கணும். இந்த ஸ்டெப் பேர் இன்ஹலேஷன். அப்படி இழுத்த மூச்சை உள்ளே ஹோல்ட் பண்ணணும், பிரெத் ஹோல்டிங். அடுத்தது இந்த நாஸ்ட்ரில் வழியாக மூச்சை வெளியேற்றணும், எக்ஸ்ஹலேஷன். இந்த inhalation, holding the breath, exhalation, இதுக்கு பூரகம், கும்பகம், ரேசகம் அப்படின்னு மூணு பேர் இருக்கு. இதை நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம இழுத்து வெளியேற்றக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. அதை முத முதல்ல அகத்தியர் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் திருமூலர் சொல்லியிருக்காரு. திருமூலர் திருமந்திரத்தில் எவ்வளோ சொல்லியிருக்காருன்னா, மூச்சை இழுக்கிறத பதினாறு செகண்ட்ஸ், இந்த மூச்சை உள் நிறுத்தக்கூடிய பிரெத் ஹோல்டிங் அறுபத்தி நாலு செகண்ட்ஸ், மூச்சை வெளியேற்றக்கூடிய எக்ஸ்ஹலேஷன் முப்பத்தி ரெண்டு seconds. So one is two four is two two ratio. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால். ஏறுதல் அப்படின்னா மூச்சை இழுக்கிறோம், ஈரெட்டு பதினாறு. ஸோ அந்த மூச்சை இழுக்கக்கூடிய பூரகம் பதினாறு நொடிகள். ஆறுதல் அறுபத்தி நாலு அதில் கும்பகம். ஆறுதல் அப்படின்னா அந்த மூச்சை இழுத்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அது அறுபத்தி நாலு நொடிகள். அந்த ஸ்டெப் பேரு கும்பகம். ஊறுதல் முப்பத்தி ரெண்டு அதில் ரேசகம். காற்றை வெளியேற்றக்கூடிய அந்த மூணாவது ஸ்டெப் முப்பத்தி ரெண்டு, அது பேர் ரேசகம். அடுத்து நாலாவதா மாறுதல் ஒன்றின் கண். மாறுதல் ஒன்றின் கண் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வலது நாஸ்டில் வழியாக ஆரம்பிச்சு இடது நாஸ்டில் முடிக்கிறோம் அப்படின்னா, அடுத்த சைக்கிள் இடது நாசி வழியாக ஆரம்பிச்சு வலது நாசி வழியாக முடிக்கணும். கடைசியா வஞ்சகமாமே அப்படின்னு முடிக்கிறாரு. வஞ்சகம் அப்படின்னா சூழ்ச்சி கிடையாது, நுட்பம். இந்த நுட்பத்தோட கரெக்டாக செஞ்சோம்னா சரியான மூச்சு பயிற்சி, முறையான மூச்சு பயிற்சி பிராணாயாமா நம்மளுடைய நுரையீரலுக்கும் நல்லது. தூங்கி எந்திரிச்ச உடனே காலையில் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ், கார்டிசால் லெவல்ஸ்லாம் அதிகமாகாமல் மனசும் உடம்பும் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.